அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மகாபாரதத்துல அர்ஜுனன் தர்மரை கொன்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது கொல்ல முயற்சி பண்ணதுக்கான காரணம். மகாபாரத போர்ல நிறைய விஷயங்கள் பலருக்கு தெரியறதுல. இப்ப நான் சொல்ற விஷயத்துக்கான ஆதாரங்கள் மகாபாரதத்துல கர்ண பர்வதத்துல இதற்கான ஆதாரங்கள் உள்ளன. துரோணாச்சாரியார் இறப்புக்கு பிறகு கர்ணன் சேனாதிபதியை நியமிக்கப்படுறாரு. அந்த சமயத்துல துரியோதனோட ஆணைக்கிணங்க கர்ணன் தர்மரை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சு தர்மரை கைது பண்றதுக்காக கர்ணன் போரிட செய்யறாரு. இதனால தர்மரோட படைகள் மிக வேகமாக அழிக்கப்படுகிறது. அந்த நேரத்துல கர்ணனால தர்மர் தாக்கப்படுகிறாரு. மிகுந்த காயங்களுக்குள்ளான தர்மரை காப்பாத்துறதுக்காக நகுலனும் சகாதேவனும் அந்த இடத்துக்கு வராரு. காயப்பட்ட தர்மரை தொடர்ந்து போரிட கர்ணன் விரும்பவில்லை. அந்த காரணத்தினால துரியோதனன் கிட்ட இந்த மாதிரி காயம் அடைஞ்சோன்னா நீ போய் கைது பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கர்ணன் தர்மரை தாக்குறதை விட்டுட்டு அர்ஜுனனோட போர் புரிகிறதுக்காக செல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல துரியோதனன் தர்மரை கைது பண்ண முயற்சி பண்ணும்போது நகுலனும் சகாதேவனும் எதிர்த்து போரிட்டு தர்மரை மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்காக போருக்கு வெளியே கொண்டு போயிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஒன்னா தர்மரை பார்க்க வராங்க. ரெண்டு பேரும் ஒன்னா வரதை பார்த்தோன்னே தர்மரு தான் அவமானப்பட்டதுனால அர்ஜுனன் கர்ணனை கொன்னுட்டு வந்திருக்கான்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷத்தோட கட்டி தழுவ ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே தர்மருக்கு உண்மை என்ன தெரிய ஆரம்பிச்ச பிறகு தர்மர் மிகவும் கோபம் கொண்டு அர்ஜுனனை திட்ட ஆரம்பிச்சாரு. அந்த திட்டும் போது உன்னோட ஆயுதங்களை தூக்கி வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்துடுங்கிற வார்த்தையை விட்டுறாரு. இதை கேட்ட அர்ஜுனன் கோபம் கொண்டு தன்னோட வாளை எடுத்து தர்மரை கொல்ல போறாரு. கிருஷ்ணர் தடுத்து காரணத்தை கேட்கும் போது அர்ஜுனன் தன்னோட சபதத்தை பத்தி சொல்றாரு. எவன் ஒருவன் தன்னோட ஆயுதங்களை இழக்க சொல்றானோ அவனோட உயிரை எடுக்கிறதா தான் சபதம் மேற்கொண்டதாக கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் சொல்றாரு. இதை கேள்விப்பட்ட கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஒரு உபாயம் சொல்றாரு. எந்த ஒரு மனிதன் அவமானப்பட்டு அசிங்கப்படுகிறானோ அவன் உயிர் இருந்தும் இறந்த ஒரு பிணத்துக்கு சமம்னு சொல்லி கிருஷ்ணர் கூறுறாரு. இதை கேட்ட அர்ஜுனன் தன்னோட அண்ணனான தர்மரை அவமரியாதை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதனால தர்மருக்கு அவமரியாதை ஏற்பட்டு தர்மர் கூனி குறுக ஆரம்பிக்கிறாரு. இதன் பிறகு அர்ஜுனன் தான் பண்ண தவறுக்காக தன்னோட கழுத்தையே வெட்ட துணிய ஆரம்பிக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட கிருஷ்ணர் வந்து காரணத்தை கேட்கும் போது எவன் ஒருவன் தன்னோட சகோதரனை அவமானப்படுத்துறானோ அவன் தன்னைத்தானே மாச்சிக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி அர்ஜுனன் அதுக்கான விளக்கம் கொடுக்கிறாரு. இதை கேட்ட கிருஷ்ணர் அதற்கும் ஒரு உபாயம் கொடுக்கிறாரு. அந்த உபாயம் என்னவென்றால், உன்னை நீயே புகழ்ந்துக்கோ. எவன் ஒருவன் தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறானோ அவன் தன்னோட உயிரை அவனே மாச்சிக்கு சமமாகுது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அந்த உபாயத்தை சொல்றாரு. இதை கேள்விப்பட்டவன அர்ஜுனன் தன்னைத்தானே புகழ ஆரம்பிச்சுக்கிறாரு. இதுல இருந்து தான் செஞ்ச தவறுல இருந்து மீண்டதாக அர்ஜுனன் சந்தோஷப்பட ஆரம்பிச்சாரு. இருந்தாலுமே தர்ம தான் பட்ட அவமானங்களும் தான் செஞ்ச தவறுனால இத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்க நினைச்சு அவர் காட்டுக்கு போக மேற்கொள்றாரு. அதை தடுத்த கிருஷ்ணர் நடந்த விஷயங்கள் அனைத்தையும் தர்மருக்கு புரியும்படி செஞ்சு திரும்பவும் பாண்டவர்கள் கூட சேர்ந்து தர்மனை போரிட செய்கிறாரு. மிக்க நன்றி.